மாவட்டம் பேராவூர் கிராமத்தில் துர்நாற்றம் வீசும் மீன் கோழி கழிவுகளை தனியார் நிறுவனம் வெளியேற்றுவதாக கூறி 50க்கும் மேற்பட்ட பெண்கள் முகத்தை துணியால் மூடிக்கொண்டு நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள பேராவூர் கிராமத்தில் மீன் கோழி கழிவுகளை பதப்படுத்தும் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளால் துர்நாற்றம் கிராமம் முழுவதும் வீசுவதாக 10க்கும் மேற்பட்ட கிராமங்களும் இதுக்கு பாதிக்கப்படுவதாக கூறி ஆஸ்துமா, கேன்சர் உள்ளிட்ட நோய் தொற்று ஏற்படுவது என கூறி கிராம மக்கள் ஊராட்சி மன்ற, அதாவது பேராவூர் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி ராமலிங்கம் தலைமையில் கழிவுநீர் வெளியேற்றும் நிறுவனத்தின் முன்பு வாயில் துணியை கட்டிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில அரசை கண்டித்தும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் பல்வேறு நோய்கள் மக்களுக்கு தாக்குவதால் அந்த கம்பெனியை இழுத்து மூட வேண்டும் என கூறியும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தனியார் நிறுவனத்தின் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த கம்பெனி மூடவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டம் செய்வோம் எனவும் பொதுமக்கள் கூறினார். அதாவது இந்த கம்பெனியிலிருந்து வெளியேற்றப்படும் துர்நாற்றம் கிராமம் முழுவதும் பரவுகிறது. அருகில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கும் பரவுகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் எளிதில் பாதிக்கப்படுது எனவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
அம்மா, பஞ்சாயத்து தலைவர் இவங்க தானே? என்கிட்ட முறையிட்டீங்களா? இப்போ எத்தனை பேர் வந்துறீங்களோ அத்தனை பேர் ஒரு மனு எழுதி கையெழுத்து போட்டு நேரம் கலெக்டர்கிட்ட கொடுங்க.